திமுகவில் இணையும் காளியம்மாள் அதிர்ச்சியில் சீமான், விஜய், ஸ்டாலின் கொடுக்கும் முக்கிய பதவி. அதாவது தமிழ்நாட்டில் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. இதன் காரணமாக இப்பொழுதே அனைத்து அரசியல் கட்சிகளும் தங்கள் வேலைகளை ஆரம்பித்து விட்டன. ஒரு பக்கம் கூட்டணி பேச்சுவார்த்தை என்றால் இன்னொரு பக்கம் பிரச்சாரமும் கூட நடந்து வருகிறது. இரண்டாம் கட்ட தலைவர்கள் தங்கள் பகுதிகளில் பிரச்சாரத்தை நடத்தி வருகிறார்கள். அதே போல இந்த நேரத்தில் முக்கிய புள்ளிகள் கட்சி மாறும் நிகழ்வுகளும் கூட அதிகம் நடக்க ஆரம்பித்துள்ளது. சமீபத்தில் அப்படித்தான் அதிமுகவின் மூத்த தலைவராக இருந்த செங்கோட்டையன் தவெகவில் ஐக்கியமானார். அதுபோக அதிமுகவிலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்துவிட்டனர். இப்படியாக அரசியல் களம் சூடுபிடித்துக் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சீமான் கட்சியில் இருந்த காளியம்மாள் தற்போது திமுகவில் இணைய போவதாக ஒரு தகவல் வெளிவந்துள்ளது. அதாவது சமூக ஆர்வலர் காளியம்மாள் தற்போது நாம் தமிழர் கட்சியின் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் காளியம்மாள். இவரின் மேடை பேச்சிற்கு தனி ரசிகர் பட்டாளம் உண்டு என்றே கூறலாம். நாம் தமிழர் கட்சியில் சீமானுக்கு அடுத்து இருக்கும் முக்கியமான நபர்களில் ஒருவராக பார்க்கப்பட்டார் காளியம்மாள். அக்கட்சியின் சார்பில் அதிக வாக்குகள் பெற்ற வேட்பாளர்களில் இவரும் ஒருவராக இருந்தவர். குறிப்பாக கடந்த மக்களவை தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிட்டு ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றார். ஆனால் அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மற்றும் காளியம்மாளுக்கிடையே பனிப்போர் நடந்து வந்தது. மேடையிலேயே காளியம்மாளை விமர்சிப்பது, அவர் பேச்சுக்கு பதிலடி கொடுப்பது என நாளடைவில் அவர்களின் பனிப்போர் வெளிப்படையாகவே தெரிய தொடங்கிய நிலையில் அவர்கள் ஒருவருக்கொருவர் பெரும் அதிருப்தியில் இருந்து வந்தனர். காளியம்மாள் தனிப்பட்ட முறையில் கூட்டம் நடத்துவதும் கட்சியில் உள்ளவர்களுக்கு பரிசுகள் அளிப்பதுமாக கட்சிக்கு அப்பாற்பட்டு செயல்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதை அறிந்த சீமான் காளியம்மாளிடம் கண்டித்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பான ஆடியோவும் சமூக வலைதளங்களில் வெளியாகியிருந்தன. மேலும் கட்சி சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் பங்கேற்ற காளியம்மாள் விடுதலை புலிகள் இயக்கத்தில் தலைவர் பிரபாகரனுடன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெறும் பத்து நிமிடமே பேசினார் என்று கூறியிருந்தார். அதன் பிறகு பேசத் தொடங்கிய சீமான் காளியம்மாள் கூறியது போல பத்து நிமிடம் சந்தித்து பேசிய என்னிடம் அனைத்து பொறுப்புகளையும் பிரபாகரன் விட்டு சென்றாரா என்பது போல இருவரும் பேசியிருந்தனர். இது நாம் தமிழர் கட்சியில் சீமான் மற்றும் காளியம்மாளிடையே மேலும் புகைச்சலை ஏற்படுத்தியது. பின்னர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் விலகப் போவதாக அரசியல் புரசலாக பேசப்பட்டது. மேலும் தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழில் சமூக செயற்பாட்டாளர் காளியம்மாள் என்று இடம்பெற்றிருந்தார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கடந்த பிப்ரவரி மாதம் காளியம்மாள் விலகினார். அதன் பிறகு எந்த கட்சியிலும் தன்னை இணைத்துக் கொள்ளாமல் இருந்து வருகிறார். இதனிடையே அவர் தற்போது அதிமுகவில் இணைய போகிறார், பாஜகவில் இணைய போகிறார், தவெகவில் இணைய போகிறார் என்று பல செய்திகள் வெளிவந்த நிலையில் அவர் இதுவரைக்கும் எது அந்த சம்பந்தமாக எந்த ஒரு தகவலையும் அறிவிக்கவில்லை. அதன்படி அவர் திமுகவில் இணைய போவதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. மேலும் காளியம்மாள் பாஜகவில் இணைய போவதாகவும் இது தொடர்பாக நயினார் நாகேந்திரனை சந்தித்து பேசியதாகவும் சமூக வலைதளங்களில் சில தகவல்கள் பரவி வந்தன. ஆனால் காளியம்மாள் நான் எந்த கட்சியிலும் இணையவில்லை, ஒரு கட்சி சார்பான ஒரு விஷயமாகத்தான் அவரிடம் பேசினேனே தவிர நான் கட்சியில் இணைவதற்காக நான் எந்த சந்திப்பும் நடத்தவில்லை என்று கூறினார். இந்த நிலையில் தற்போது தற்போது காளியம்மாள் திமுகவில் இணைய இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. திமுகவில் இணைந்தால் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று தற்போது காளியம்மாள் முடிவெடுத்து திமுகவில் இணைய இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக முதல்வர் ஸ்டாலினை தொடர்பு கொண்டு பேசியதாகவும், அது மட்டுமின்றி ஸ்டாலின் உட்பட திமுகவில் உள்ள முக்கிய தலைவர்களிடம் ரகசிய சந்திப்பு ஏற்பாடு செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதில் காளியம்மாள் திமுகவில் இணைந்தால் அவருக்கு மகளிர் அணியில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்று திமுக சார்பில் உறுதியளிக்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனால் காளியம்மாள் எதற்காக நாம் இப்படி அலாதியாக இருந்து கொண்டு நம்முடைய திறமையை வீணாக்க வேண்டும், நாம் திமுகவில் இணைந்தாவது அதற்கு நமக்கு நல்ல பதவி கிடைக்கும், அதுபோக நிறைய பேர் தவெகவில் இணைய கூறுகிறார்கள். ஏற்கனவே செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் தவெகவில் இணைந்து படாத பாடுபட்டு வருகிறார்கள். நான் மேற்கொண்டு இணைந்து என்னுடைய அரசியல் அனுபவத்தை நான் குறைத்து கொள்ளப் போவதில்லை. அப்படியே நான் இணைந்தால் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கப் போவது திமுக தான். புத்திசாலித்தனமாக நான் திமுகவை தான் தேர்ந்தெடுக்கப் போகிறேன் என்று தற்போது காளியம்மாள் தன்னுடைய ஆதரவாளர்களிடம் கூறியதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஒருபுறம் விஜய் கட்சியோ எப்படியாவது காளியம்மாளை தன்னுடைய கட்சியில் இணைத்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த இந்த சூழ்நிலையில் காளியம்மாளின் இந்த முடிவு தற்போது விஜய்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு மறுபுறம் சீமானுக்கு காளியம்மாள் திமுகவில் இணைவது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் காளியம்மாள் மிகவும் துணிச்சலாகவும் அதுபோக சிறப்பாகவும் பேசும் ஒரு மேடை பேச்சாளர். இதனால் தற்போது சீமான் மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருந்து வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஏற்கனவே அதிமுக காலி கூடாரமாக இருந்து வந்த நிலையில் தற்போது காளியம்மாளாவது தன்னுடைய கட்சியில் இணைவார் என்று அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் தற்போது அதுவும் தவிடுபொடியாகிவிட்டது. அதிமுக ஏற்கனவே ஒரு காலி கூடாரமாக இருந்து வந்த நிலையில் அதிமுகவில் இருந்து பலரும் திமுகவில் இணைந்துவிட்டனர். இந்த நிலையில் திமுக உட்பட சீமான் கட்சி, தவெக கட்சி என்று பல கட்சிகளிடமிருந்தும் தற்போது நிறைய பேர் திமுகவில் இணைந்து தற்போது திமுகவிற்கு அதிக ஆதரவை கொடுத்து வருவதாகவும் சமீபமாக நடத்தப்பட்ட ஆய்வில் முக்கிய தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனால் எதிர்க்கட்சிகள் உட்பட வரும் சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருந்து வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. காளியம்மாள் கூடிய விரைவில் திமுகவில் இணைந்துவிடப் போவதாகவும் அதற்கான அறிவிப்பு விரைவில் வரும் என்று அவருடைய ஆதரவாளர்கள் கூறி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. தவெக மற்றும் அதிமுகவினரின் அழைப்புகளை மீறி காளியம்மாள் தற்போது திமுகவில் இணைய போவது இவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியையும் ஏமாற்றத்தையும் அளித்துள்ளது. மேலும் காளியம்மாளுக்கு திமுகவில் என்ன பொறுப்பு கொடுக்க போகிறார்கள் என்ற எதிர்பார்ப்பு அனைவர் மத்தியிலும் இருந்து வருகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக சீமான் காளியம்மாளின் இந்த முடிவால் மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருந்து வருகிறார். ஓகே விவோஸ், இந்த வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.